அனைவருக்கும் வணக்கங்க. Avvaiyar Padasalai அமெரிக்கா, உலகின் முதல் மெய்நிகர் tamil பள்ளி. இந்த வருடம் 2025-26 கல்வியாண்டுக்கு வந்து உங்களை அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தந்த தலைப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய Avvaiyar பாடசாலையுடைய பழைய மாணவர்கள் எப்படி வந்து 2025-26க்கு என்ரோல்மெண்ட் பண்ணுறது, புது ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி என்ரோல்மெண்ட் பண்ணுறது, புதுசாக Avvaiyar பாடசாலைக்கு இணையிறவங்க எப்படி பேமெண்ட் பண்ணுறது, அந்த பேமெண்ட் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, நான்காவதாக வந்து பேரண்ட் போர்ட்டலில் எப்படி லாகின் பண்ணி அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறது, நீங்கள் என்ரோல் பண்ணும்போது ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அப்டேட் பண்ணுறது எப்படி, அப்புறமேட்டு வந்து நீங்கள் என்ரோல் பண்ணும்போது ஒரு டைம் சூஸ் பண்ணியிருக்கீங்க, அப்புறமேட்டு நீங்கள் ஏதோ கிரேட் சேஞ்சோ இல்லை டைம் சேஞ்சோ நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதையும் நீங்கள் பேரண்ட் போர்ட்டல்லேருந்து செல்ஃப் சர்வீஸாகவே பண்ணிக்கலாம். அதையும் எப்படி பண்ணுறதுன்றதையும் பார்ப்போங்க. அப்புறம் வந்து எப்படி சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி எங்கள் டெக்னிக்கல் டீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான இஷ்யூவை நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போங்க. அப்புறம் வந்து இப்போ புதுசாக சேர்கிற மாணவர்களுக்கு என்ன மாதிரி எவால்வேஷன் இருக்கும், அதை எப்படி பண்ணுவோம் அப்படிங்கன்றதையும் இதில் கொஞ்சம் நாங்கள் கவர் பண்ணுறேங்க. சரிங்களா? முதல்ல வந்து இந்த விஷயத்தை எடுத்துப்போங்க. எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்டுங்க, Avvaiyar பாடசாலையில் பழைய பழைய மாணவர்கள் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கடந்த கல்வியாண்டிற்கு வந்து தேர்வு முடிவுகள் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மின்னஞ்சல் வந்து வந்திருக்குங்க. அந்த மின்னஞ்சல் எப்படி இருக்குன்னா, என்ரோல்மெண்ட் எப்படி ரினியூ பண்ணிக்கிறது 2025-26, ஓகேங்களா? அதாவது பழைய மாணவர்களுக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லிங்க் அமைச்சிருப்பாங்க. அந்த லிங்க்கில் வந்து click here to renew 2025 enrolment அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அவங்க வந்து என்ரோல் பண்ணிக்கணுங்க. அதுக்கு கீழே ஹெல்ப் வீடியோவும் கொடுத்துருக்கு, டீட்டெயிலாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Avvaiyar பாடசாலையுடைய பழைய மாணவர்கள் எப்படி என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருங்க. ஜஸ்ட் இன் கேஸ் இந்த இமெயில் உங்களுக்கு வரலை, பழைய ஸ்டூடெண்ட், நீங்கள் Avvaiyar பாடசாலையுடைய பழைய ஸ்டூடெண்ட், உங்களுக்கு இந்த இமெயில் வரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பழைய மாணவராக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும் எப்படி சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணணுன்றது. இந்த வீடியோடைய கடைசிலையும் அதை நான் சொல்கிறேங்க. நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி இந்த இமெயிலை வாங்கி இந்த இமெயில் மூலிமா நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணணுங்க. சரிங்களா? இதுதான் வந்து பழைய மாணவர்களுக்கான விஷயங்க. இந்த வீடியோ தெளிவாக ஒரு 20 நிமிஷம் எப்படி பழைய மாணவர்கள் என்னென்ன சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்குங்க. கிளிக் here to இது. அது போக இந்த இமெயிலை வந்து நீங்கள் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. Specifically for you, do not share this email registration link with anyone. நீங்கள் பண்ணனாலும் அது ஒர்க் ஆகாது.
நீங்கள் உங்களுக்கு வந்து இமெயில் மூலியமாக நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு அமிச்ச இமெயிலை யூஸ் பண்ணி பேரண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுங்க. சரிங்களா? இதுதாங்க முதல் விஷயம். இரண்டாவது வந்து இப்போ புதுசாக Avvaiyar பாடசாலைக்கு வராங்க அப்படின்னா அவங்க எப்படி என்ரோல் பண்ணுறது? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு யாராவது இல்லை உங்களுடைய ரெண்டாவது கிட்டையே நீங்கள் என்ரோல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து Avvaiyar பாடசாலைக்கு புதிய மாணவர்களாக தான் இருக்காங்க. அவங்க எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகணுங்க. www.avvaiyarpadasalai.org. உங்களுடைய ஹோம், இதுதான் நம்மளுடைய ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜில் 2025-2026 கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து click here to register for new student அப்படின்னு இருக்குங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ரோல் பண்ண வேண்டியதான். ஸோ புதிய மாணவர்களுக்கு வந்து என்ரோல் பண்ணுறதுக்கு உதவிகள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய எல்லா விவரங்களும் Avvaiyar பாடசாலையுடைய வலைதளத்தில் நீங்கள், அதாவது யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா எல்லா இன்ஃபர்மேஷனும் வீடியோவாகவே நாங்கள் பண்ணி வச்சுருக்கோங்க. இங்கே போனீங்கன்னா Avvaiyar பாடசாலையுடைய இதுக்கு போனீங்கன்னா வீடியோஸ் போங்க. வீடியோஸ் போனீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்கள், நியூ ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி என்ரோல் பண்ணணும், எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் 12 நிமிஷம் வீடியோ இருக்குது. இதை பார்த்து இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ரோல் பண்ணிக்க வேண்டியதாங்க. இதில் உங்களுக்கான எல்லா விவரங்களும் கொடுத்துருக்கோம். எப்பப்போ நம்மளுடைய வகுப்புகள் நடக்குது, என்னென்ன நிலைகள் இருக்குது, எவ்வளோ கட்டணம், இந்த வருடம் வந்து $150 புத்தகம் உட்பட அஞ்சல் செலவு உட்பட இந்த ஆண்டுக்கான கட்டணம் வந்து $150ன்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த நம்மளுடைய பேஜில் இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள். Avvaiyar பாடசாலை முழுக்க முழுக்க தன்னார்வலர்களால் நடத்தப்படுகின்ற ஒரு தொண்டு நிறுவனங்க. நம்மளுடைய நமக்கு எந்த லாப நோக்கமும் இல்லாமல் எல்லாரும் வாலண்டியர்ஸ்லாம் சேர்ந்து நம்ம இந்த ஸ்கூலை நம்ம நடத்துகிறோங்க. It is 501c approved ஆர்கனைசேஷனுங்க. சிறப்புங்க. இதை நீங்கள் உபயோகித்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியதாங்க. நம்ம அடுத்த டாபிக் போகிறோங்க. Payment confirmation and parent போட்டுருங்க. சரிங்களா? பேமெண்ட் கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுடைய நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பேபால் மூலியமாக பண்ணியிருப்பீங்க. பழைய ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது புதுசாக சேர்ந்தவங்க, அவங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. பழைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேர் ஜெல்லை யூஸ் பண்ணி பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு பேமெண்ட் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், இல்லை பேமெண்ட் டினே அப்ரூவ் ஆகாமல் இருக்குது அப்படின்னா எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் ரீஎன்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ வந்து பேபாலுக்கே நம்ம மாற்றியாச்சு. நீங்கள் திரும்பி நீங்கள் பேபால் வழியாக நீங்கள் பே பண்ணிக்கலாங்க. வந்து இது வந்து எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போதே பேபால் தான் கேட்கும். பேபாலில் வந்து நீங்கள் அந்த சப்மிட் பட்டன் நீங்கள் அடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக பேபால் கேட்வேக்கு தான் அது கொண்டுட்டு போகும். நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிட வேண்டியதாங்க. இதில் ஒரு சில பேரண்ட்ஸ்க்கு வந்து எப்படி பேமெண்ட் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் ஒரு குயிக் டெமோவாக வந்து நான் இப்போ புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ரோல்மெண்ட் ஒரு டெஸ்ட்டு நான் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. சரிங்களா? வெரி குயிக்காக போயிடலாங்க. இது வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸ், நியூ ஸ்டூடெண்ட்டுன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே ஏடிஏவில் படிச்சிருந்தீங்கன்னா ATA, இல்லைன்னா நியூ ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட். ஓகேங்களா? டெஸ்ட் டெஸ்ட் டீட்டெயில்டாக வந்து நம்ம இதில் வந்து ஒரு வீடியோ பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதில் இன்னும் டீட்டெயிலாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். இங்கே இமெயில் அட்ரஸ் மட்டும் நீங்கள் யூனிக்காக யூஸ் பண்ணிக்கணும் ஆல்வேஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஐடிக்கு தான் உங்களுடைய பேரண்ட் போர்ட்டல் வந்து எனேபிள் ஆகுங்க. இப்போதைக்கு நான் கொஞ்சம் ரஃபாக நான் டேட்டா கொடுக்குறேன். குயிக்காக இதை முடிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பேமெண்ட் வந்து எனக்கு த்ரூ ஆகலை த்ரூ ஆகலை அப்படிங்கிறத நிறைய பேர் சேட்டில் கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால் இதை குயிக்காக அந்த ஸ்க்ரீனிங் காமிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து நீங்கள் அட்ரஸ் டைப் பண்ணாலே உங்களுக்கு சர்ச் வரும். அந்த சர்ச் பிரகாரம் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாங்க. சரிங்களா? ஓகே, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் இதுமாரி இருக்கும். பேபால் $150 பை டிஃபால்ட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் சப்மிட் அடிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் சப்மிட் அடித்தோடனே உங்களுக்கு பேபாலுடைய இன்ஃபர்மேஷன் வரும். உங்ககிட்ட ஏற்கனவே பேபால் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பேபால் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணலாம். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய பேபாலுடைய லாகின் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் பண்ணலாம். இது இல்லை என்கிட்ட பேபால் அக்கௌண்ட் இல்லைன்னா pay with debit or credit card இங்கே இருக்கு பாருங்க ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி சிம்பிளாக நீங்கள் வந்து லாகின் பண்ணாமல் நீங்கள் டைரெக்டாக உங்களோட கிரெடிட் கார்டோடைய இன்ஃபர்மேஷன் மட்டுமே கொடுத்து ஒரு ஐடி கிரியேட் பண்ணியும் நீங்கள் பே பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு அது எதுவுமே வேணாம், நான் டைரெக்டாக நான் வந்து கிரெடிட் கார்டை வச்சு தான் பே பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. சப்மிட் அடிச்சிங்க அப்படின்னா கடைசியாக இருக்கிற ஆப்ஷனு, இந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்லாம் நீங்கள் கிரியேட்டே பண்ண தேவையில்லைங்க. கார்டு டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் பே நீங்கள் ஹிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பே பண்ணிட முடியுங்க. சரிங்களா? ஸோ அடுத்து நான் பேரண்ட் போர்ட்டல் நான் கவர் அப் பண்ணும்போது இந்த பேமெண்ட்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேங்க. ஒன்ஸ் நீங்கள் இதை பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இமெயில் வருங்க. ஒன்று என்ன வரும் அப்படின்னா அக்னாலஜ்மெண்ட் இமெயில்னு ஒன்று வருங்க. அக்னாலஜ்மெண்ட் இமெயில்ன்றது பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஸோ இதில் வந்து அக்னாலஜ்மெண்ட், அதாவது நீங்கள் ஃபார்ம் சப்மிட் பண்ண உடனே வர்ற அக்னாலஜ்மெண்ட் இமெயில். இது வந்து கன்ஃபர்மேஷன் கிடையாது, ஜஸ்ட் அன் அக்னாலஜ்மெண்ட். இதில் வந்து நீங்கள் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்களோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. சரிங்களா? இந்த அக்னாலஜ்மெண்ட் இமெயில் வந்துட்டு அடுத்தது ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஒரு இமெயில் வருங்க. அந்த கன்ஃபர்மேஷன் இமெயில் எப்படி இருக்குன்னா இந்த ஃபார்மேட்டில் இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியுதுங்களா? இதுதான் வந்து கன்ஃபர்மேஷன் இமெயிலுங்க. இந்த கன்ஃபர்மேஷன் இமெயில் இந்த பேமெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து இங்கே கம்ப்ளீட்டட்னு இருக்கணுங்க. அதர் தன் that அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து த்ரூ ஆகலை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பேபாலில் உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து டெபிட் ஆகிடுச்சு ஆகலையான்னு பாருங்கள். அப்படி ஆயிருந்தது இங்கே தப்பாக அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம வீக்லி வீக்லி டெக் சப்போர்ட் கால் வைப்போம், அது மூலயமாவும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட்டும் எழுதி கொடுத்து இது பண்ணலாம். எப்படி நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு நிமிடம் இருங்க. ஆமாங்க, இங்கே வந்து கம்ப்ளீட்டட்னு இருக்கணுங்க. அப்படி நீ இல்லை எனக்கு வந்து நான் பே பண்ணிட்டேன், இருந்தாலும் எனக்கு இங்கே கம்ப்ளீட்டட் வரலை அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுங்கள். சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு இங்கேயே உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரெக்வஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். இங்கே நீங்கள் கிரியேட் டிக்கெட் கொடுத்து உங்களால் வந்து இந்த இடத்துல டிக்கெட்டில் போயிட்டு கிரியேட் டிக்கெட் கொடுத்து நீங்கள் வேணும்னா சைன்இன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சைன்இன் பண்ணாமையும் பண்ண முடியும். சைன்இன் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் ஐடி எதை வச்சு வேணாலும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து ரைஸ் பண்ண முடியுங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பேமெண்ட் நம்ம ஓரளவுக்கு நம்ம கவர் அப் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக கம்ப்ளீட்டட்னு வருதா வந்திருக்கான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்த பாயிண்ட் நம்ம என்ன பேச போகிறோம்னா பேரண்ட் போர்ட்டலை எப்படி அப்டேட் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, லாகின் பண்ணிவிட்டு எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்ம அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் இதை பண்ணோடனே அந்த சேம் டே நைட்டு நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் நைட்டு ஒரு 10 மணி இல்லை மறுநாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு இமெயில் வந்து ஒன்று வருங்க. அந்த இமெயில் எப்படி இருக்கும் அப்படின்னா இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி இருக்குங்க அந்த இமெயில். ஸோ இது என்ன இருக்குன்னா, you are invited to join Avvaiyar Padasalai portal அப்படின்னு இருக்குங்க. இதில் வந்து இங்கே ஒரு அக்செப்ட் பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த அக்செப்ட் பட்டனை நீங்கள் ஹிட் பண்ணணும். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது. பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ண சொல்லுங்க. சரிங்களா? டெமோவுக்கு இப்போ நான் எனக்கு ஒரு பாஸ்வேர்டு நான் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு நான் லாகின் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் அந்த அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் லாகின் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அலோவ் பண்ணாதுங்க. அந்த இமெயிலுடைய டெம்ப்ளேட் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த போர்ட்டலுக்கு உங்களுக்கு welcome ஒன்று வந்திருக்கும். இதில் இந்த அக்செப்ட் பட்டன், இந்த அக்செப்ட் பட்டன் ஒர்க் ஆகனா கீழே இருக்கிற லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். இதான் வந்து போர்ட்டலுடைய யூஆர்எல்ங்க. இந்த யூஆர்எலை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் இப்போ பாஸ்வேர்டு நான் கிரியேட் பண்ண உடனே இங்கே வந்து எனக்கு ரெண்டு டேப் இருக்குங்க. பேரண்ட் கான்டாக்ட், ஸ்டூடெண்ட் கான்டாக்ட்ஸ்னு ரெண்டு டேபு உங்களுக்கு இருக்குங்க. இந்த பேரண்ட் கான்டாக்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் வந்து நீங்கள் அங்கே ஃபில் பண்ண எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். அதாவது நீங்கள் கூகுள் ஃபார்ம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் பேரண்ட் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் என்னென்ன கொடுத்தீங்களோ அது எல்லாம் இங்கே வந்திருக்குங்க. நீங்கள் இங்கே வந்துட்டு ஏதாவது மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து எனி டைம் நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி இப்படி நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா எல்லாமே அப் டு டேட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய அட்ரஸ் இன்ஃபர்மேஷன், இது வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்டுக்கு ஒரு அட்ரஸுங்க. இது நீங்கள் எத்தனை குழந்தை இருந்தாலும் இதே ப்ராசஸ் தாங்க. சரிங்களா? இந்த அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து இந்த இடத்துல ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் கீழே வந்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பசங்க இருக்காங்க அப்படிங்கிறத, உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்ததுன்னா ஒரு என்ட்ரி காமிக்குங்க, ரெண்டு குழந்தை இருந்தால் ரெண்டு என்ட்ரி காமிக்கும். இந்த உதாரணத்துக்கு வந்து எனக்கு 3 கிட் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேங்க. 3 கிட்டோடைய இன்ஃபர்மேஷனும் இங்கே தெரியுங்க. அவங்களுடைய பேமெண்ட் ஸ்டேட்டஸு, எந்த நிலைக்கு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே கீழே உங்களுக்கு தெரியுங்க. நீங்கள் டீட்டெயிலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். இந்த ஹைப்பர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போகலாம், இல்லைன்னா ஸ்டூடெண்ட் கான்டாக்ட்ஸ் போயும் நீங்கள் பண்ணலாம். Which ever works best. ஓகேங்களா? ஸோ நான் என்னுடைய பொண்ணுகளுடைய டீட்டெயில்ஸ்க்கு நான் உள்ளே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே போயிட்டு நீங்கள் பாருங்கள், உங்கள் ஸ்டூடெண்ட்டுடைய எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே பாருங்கள். இது வந்து இங்கிலீஷில் இருக்கணும், இங்கே தமிழில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் போய் அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வருஷம் APSல ஜாயின் பண்ணீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் பை டிஃபால்ட்டாக இருக்காது. நீங்கள் லாகின் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட் பண்ணுங்கள். ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் எது மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். லைன் பை லைனாக பாருங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பேமெண்ட் இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக இருக்கணும். இங்கே கிரியேட்டர்னு இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டர்னு இருக்கணுங்க. கம்ப்ளீட்டர்னு இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கே வந்து கம்ப்ளீட்டட்னு வரணுங்க. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கணுங்க. சரிங்களா? இதை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். இது வந்து ஃபிசிக்கல் புக்குடைய டீட்டெயில்ஸுங்க.
இதுதான் வந்து ஃபைனல் கிளாஸ் அலோகேஷன் பிளேஸுங்க. ஓகேங்களா? உங்கள் கிரேடெல்லாம் வந்து எங்கே நாங்கள் ஃபைனல் பண்ணும்போது இங்கே தான் வரும். நீங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணது வந்து இங்கே வருங்க. இது இப்போ வந்து இந்த இடம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த நிலைக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்களோ அந்த நிலையும் அந்த ப்ரிஃபர்டு tamil கிளாஸ் கிரேடும் ப்ரிஃபர்டு tamil கிளாஸ் டைமும் இந்த 2025-26 கல்வியாண்டில் நீங்கள் எந்த கிரேடும் டைமிங்கும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ இதை நீங்கள் எப்போ வேணாலும் வந்து அப்டேட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ நீங்கள் மழலை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பதிலாக முன்மழலை பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து மழலை அப்படின்றத மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மறக்காமல் இந்த இடத்துல சேவ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டைமிங் வந்து நான் நீங்கள் ஃப்ரைடே 6:30 எடுத்துட்டீங்க, இல்லை எனக்கு ஃப்ரைடே 7:30 வேணும் அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் தான் இதை உங்களால் எடிட் பண்ண முடியுங்க. அதனால் நீங்கள் பேரண்ட் போர்ட்டலில் லாகின் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அப்டேட் பண்ணிக்கிறது பேரண்ட்டுடைய ரெஸ்பான்சிபிள். ஜூலை 31க்கு அப்புறம் உங்களால் எந்த மாடிஃபையும் பண்ண முடியாதுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு 30 நாள் டைம் இருக்குது. அதுக்குள்ளே எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுடைய ப்ரீவியஸ் ஸ்கூல்களுடைய கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் எதாவது அட்டாச் பண்ணணும்னா இந்த இடத்துல நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் லைன் பை லைனாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸும் நீங்கள் பாருங்கள். இங்கே நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களால் எல்லா டீட்டெயில்ஸும் எடிட் பண்ண முடியாது. ஒரு சில ஃபீல்டு மட்டும் தாங்க எடிட் பண்ண முடியும். ஸோ எடிட் பண்ணாத முடியாத ஃபீல்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்ல. எது எதெல்லாம் அப்டேட் பண்ண முடியுதோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அப் டு டேட்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணுங்க. உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து APS ஜாயினிங் இயர் இல்லை, ஸோ அதை நான் வந்து அப்டேட் பண்ணிக்கணுங்க. சரிங்களா? அதேமாரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா அனைத்து மாணவர்களுக்கான இன்ஃபர்மேஷனும் அப் டு டேட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பேரண்ட் கான்டாக்டில் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது உங்களுடைய வீட்டு இந்த முகவரிக்கு தான் உங்களுக்கு வந்து புத்தகங்கள் வந்து அனுப்ப போகிறோங்க. அதனால் இந்த முகவரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதில் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாங்க. அதுதான் நம்ம அடுத்த செக்ஷனில் நம்ம கவர் பண்ணுறது. பர்சனல் டீட்டெயில்ஸு, இமெயில் அட்ரஸ் கரெக்டாக இருக்கணும். உங்களுடைய phone number, home phone number, mobile phone number. ஓகேங்களா? அடுத்தது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஏதாவது இருக்குன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர். 99% வந்து நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறது இந்த பேரண்ட்டுடைய ப்ரைமரி இமெயிலுக்கு தான் காண்டாக்ட் பண்ணுவோம். செகண்டரி இமெயில் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. சரிங்களா? ஸோ இந்த இமெயில் அட்ரஸ் உங்களுக்கு மஸ்ட்டு. நேமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ப்ரைமரி கான்டாக்ட் நேம், மதருடைய full name, any missing information. நீங்கள் சப்போஸ் டீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு சூஸ் பண்ணி கொடுங்க. எந்த கிரேடு எடுக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, நான் நிலை 2 எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை இங்கே அப்டேட் பண்ணுங்கள். எந்த டைமுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது இங்கே நீங்கள் அப்டேட் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி APS இல் டீச்சராக இருக்கீங்கன்னா எஸ் நோ கொடுங்க. ஸோ எல்லா உங்களுக்கு ஏற்கனவே Avvaiyar பாடசாலையில் ஐடி வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஐடியை வந்து இங்கே நீங்கள் என்டர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஆல்ரெடி பழைய டீச்சராக இருந்தீங்க, புது டீச்சராக இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் இது வரைக்கும் நீங்கள் பண்ணதில்லை, Avvaiyar பாடசாலையில் டீச்சராக நீங்கள் இருந்ததில்லை அப்படின்னா உங்களுக்கான இதை நீங்கள் எம்டியாக விடுங்க. உங்களை ஆன்போர்ட் பண்ணிவிட்டு நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்போங்க. ஸோ லைன் பை லைனாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த இன்ஃபர்மேஷன்லாம் எடிட்டபுளோ ஆக்சசபிளாக இருக்கோ அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் அப் டு டேட் இருக்கான்றதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதுதாங்க பேரண்ட் போர்ட்டல். பேரண்ட் போர்ட்டலில் ஸ்டூடெண்ட் கான்டாக்ட்ஸ் அண்ட் பேரண்ட் கான்டாக்ட்ஸ்லாம் அப் டு டேட்டான்னு இருக்க நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது இதை நம்ம கவர் அப் பண்ணிட்டோம், எப்படி கிரேட் அண்ட் டைம் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது. சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறது எப்படிங்க? சர்வீஸ் ரெக்வஸ்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்திருக்கிற எல்லா மின்னஞ்சல்லையும் கீழே வந்து ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க், அதாவது உதாரணத்துக்கு இருங்க நான் காமிக்கிறேன். உதாரணத்துக்கு இந்த மின்னஞ்சல் எடுத்துக்கோங்க. இந்த மின்னஞ்சலில் இங்கே கீழே இருக்குங்க. கீழே நீங்கள் போனீங்கன்னா அதை நீங்கள் கிளிக், அதாவது இங்கே இருக்கிற ஹெல்ப் டெஸ்க் சர்வீஸ் ரெக்வஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்துருங்க. வந்த உடனே சைன்இன் பண்ணியும் நீங்கள் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணலாம், சைன்இன் பண்ணாமையும் நீங்கள் பண்ணலாங்க. இங்கே நீங்கள் டிக்கெட் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஐடி இருந்தால் நீங்கள் ஐடியை வச்சு நீங்கள் லாகின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சைன்அப் பண்ணிக்கோங்க. சைன்அப் பண்ணும்போது மறக்காமல் உங்களுடைய ப்ரைமரி பேரண்ட்டுடைய இமெயில் அட்ரஸை வச்சு இங்கே நீங்கள் வந்து ஐடி வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய இதை கொடுத்துட்டு இமெயில் அட்ரஸ் கொடுங்க. DESQ1. Okay, sign up கொடுத்தீங்கன்னா சைன்அப் ஆயிருங்க. சைன்அப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் the ticket கொடுக்கலாங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கேட்கும். இதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமு, உங்களுடைய பேர் என்னவோ அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கலாம். உங்களுடைய பர்சனல் கான்டாக்ட் நம்பர், எப்பயுமே பிரைமரி கான்டாக்ட்னு ஒன்று வச்சுக்கோங்க. APS ஐடி இருந்ததுன்னா கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு இருந்ததுன்னா ஸ்டூடெண்ட்டுடைய ஐடி கொடுங்க, இல்லைன்னா வந்து டெம்பரவரியாக not applicable அது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க. ஃபோன் நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்களை எப்படி நம்ம தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை இங்கே கொடுங்க. கேட்டகரி, எந்த கேட்டகரி கீழே புக்ஸா, ரீஃபண்ட், என்ன என்ன கேட்டகரி இருக்கோ அந்த, இல்லைன்னா அதர்ஸ் போட்டு அதுக்கான சப்ஜெக்ட் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சப்மிட் அடிச்சிங்கன்னா டெக்னிக்கல் டீம் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களுடைய கொஸ்டின்ஸை இப்படி தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். இது வந்து லாகின் கிரியேட் பண்ணி சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் லாகின் கிரியேட் பண்ணாமல் எப்படி சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுறன்றதை பார்ப்போங்க. சரிங்களா?
இங்கே போகிறீங்க, இங்கே போனீங்கன்னா கீழேயே இருக்குது பாருங்கள், சப்மிட் ஏ டிக்கெட். நீங்கள் டைரெக்டாக கீழே வர வேண்டியதான். வந்தீங்கன்னா இப்படி போனீங்கன்னா நீங்கள் லாகின் எதுவுமே கிரியேட் பண்ண தேவையில்ல. லாகின் கிரியேட் பண்ணாமே உங்களால் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ சைன்இன்னும் தேவையில்ல. சைன்இன் பண்ணியும் பண்ணலாம், சைன்இன் பண்ணாமையும் பண்ணலாம். சரிங்களா? இது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தாங்க வந்து நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணணுங்க. கடைசியாக வந்து ஸ்டூடெண்ட் எவாலுவேஷன் ப்ராசஸ். இது வந்து புதுசாக வந்திருக்கிற நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எவாலுவேஷன் ப்ராசஸ் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து போன வருடம் வந்து அமெரிக்கன் tamil அகாடமியில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு உங்களுடைய அடுத்த நிலையை நீங்கள் டைரெக்டாக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். எவாலுவேஷன் தேவைப்படாதுங்க. பழைய மாணவர்களுக்கு அவங்க ஆப்வியஸாக நீங்கள் அவங்க ப்ரொமோட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் எவாலுவேஷன் தேவையில்லை, அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. இப்போ புது மாணவர்கள் அமெரிக்கன் கல்விக் கழகத்தில் இப்போ ATA syllabus படிக்காத பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவாலுவேஷன் மஸ்ட்டுங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் குழந்தைய நீங்கள் சுய தேர்வு பண்ணி இவன் நம்ம குழந்தை வந்து நிலை 2க்கு கரெக்டாக இருக்கும், இல்லை நிலை 3க்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. அது வந்து ஆனால் எங்களுடைய ஆசிரியர் குழு, அந்த எவாலுவேஷன் குழு வந்து அந்த மாணவர்கள் எடுத்து நீங்கள் கேட்குறது, உதாரணத்துக்கு நீங்கள் நிலை 3 கேட்குறீங்க அப்படின்னா 3 நிலை 3க்கு அவங்களுக்கு ஏஜ் ஃபிட் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து வேறு ஏதாவது பள்ளியில் அவங்க நிலை 2 முடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் நிலை 3க்கு வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. அந்த குழந்தைக்கு வந்து நிலை 3க்கு ஆன இன்னும் அந்த தகுதிகள்லாம் இருக்குதா, அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பார்த்துட்டு சரியாக இருக்குன்ற பட்சத்தில் அவங்க நிலை 3ஐயே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நிலை 2ஐயோ இல்லை வந்து இன்னும் குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாகவே போகலாங்க அப்படின்னா நிலை 4ஐயோ அவங்களே சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த எவாலுவேஷன் ப்ராசஸ்லாம் உங்களுக்கு வந்து ஆகஸ்டில் ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் இறுதி வாரத்துக்குள்ளே முடிவாயிருங்க. முடிவாயிட்டு எந்த கிளாஸ் அப்படிங்கிறத உங்களுடைய பேரண்ட் போர்ட்டல்லையே வந்து ஃபைனல் கிரேடுன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த இடத்துல வந்து எங்கள் டீம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபைனல் கிரேடுன்றது இந்த இடத்துல வருங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த இடத்துல வருங்க. அது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிரேடுன்னு ஒன்று இருக்குங்க. இப்போ நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு எஸ்ன்னு இருக்கும். இந்த இடத்துல ஃபைனல் கிரேடு வந்து அவங்க எந்த கிரேடோ அந்த கிரேடுக்கு வந்து அசைன் ஆகி அவங்களுடைய ஆன்போர்டிங் வந்து கம்ப்ளீட்டட்னு வருங்க. இது போக Avvaiyar பாடசாலையோடைய யூடியூப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. இது எப்படி நாங்கள் கிளாஸ் எடுப்போம், எப்படி ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கும், ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே கூகுள் மீட்டில் தாங்க நடக்கும், எப்படி ஐடி கிரியேட் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி வந்து கிளாஸஸ் வீக்லி கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது, ஹோம்ஒர்க்ஸ் எப்படி சப்மிட் பண்ணுறது, எல்லாத்துக்குமே காணொலிகள் இருக்குதுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு போங்க. கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் எல்லா வீடியோஸையும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். எப்படி வந்து எவாலுவேட் பண்ணுவோம், எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே நீங்கள் போனீங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் வந்து இந்த வீடியோவை நாங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கோங்க. How to அப்படின்ற பிளேலிஸ்ட் நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே எல்லா இன்ஃபர்மேஷனையும் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வீடியோஸ் இருக்குங்க. இந்த வீடியோஸ்லையே நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் உங்களுக்கு எப்படி சப்மிட் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறது, ஹோம்ஒர்க் எப்படி சப்மிட் பண்ணுறது, எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் கோ த்ரூ பண்ணுங்கள், சரிங்களா? அது போக நாங்கள் வாரம் வாரம் கூடுமான வரைக்கும் நாங்கள் டெக்னிக்கல் டிஸ்கஷன் வந்து ஒன்று வைக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ அது மூலயமா உங்களுக்கு வந்து ஏதாவது வேறு ஏதாவது அதிக சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதையும் நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோங்க, சரிங்களா? தற்சமயம் இந்த காணொலியை நம்ம இதோட முடிச்சுக்கலாங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் எங்களை நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த Avvaiyar பாடசாலை வந்து முழுக்க முழுக்க தன்னார்வலருடைய உடைய இன்ட்ரெஸ்டில் தாங்க நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் தன்னார்வலருடைய நேரத்தையும் நம்ம கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த இமெயில்ஸ் அண்ட் சேட் வழியாக நீங்கள் கூடுமான வரைக்கும் உங்களுடைய கேள்விகளை போஸ்ட் பண்ணுறதை தவிர்த்துட்டு சர்வீஸ் ரெக்வஸ்ட் நீங்கள் சேனல் மூலிமா வந்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் தன்னார்வலர்கள் அவைலபிளாக இருக்காங்க, கூடுமான வரைக்கும் நாங்கள் ஒரு 3லேருந்து 5 நாளுக்குள்ளே உங்களுடைய இஷ்யூவை நாங்கள் சால்வ் பண்ணிடுவோங்க. நீங்கள் எங்களுக்கு நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட்டாக போட்டிங்கன்னா எங்களுக்கும் எங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஐ மீன் நீங்கள் சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணும்போதும் உங்கள் ஸ்டூடெண்ட்டோடைய நேம், எந்த கிளாஸ், எந்த கிரேடு, இமெயில் அட்ரஸ் டீட்டெயில்டாக எழுதுங்க. சிங்கிள் லைனரில் எழுதிங்கன்னா எங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட் ஐடென்டிஃபை பண்ணி உங்கள் இஷ்யூஸ் ரிசால்வ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குங்க. ஸோ டீட்டெயில்டாக ஒரு சர்வீஸ் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்டுடைய ஃபுல் நேம், அவங்களுடைய இமெயில் அட்ரஸ், இல்லைன்னா பேரண்ட்டுடைய நேம், பேரண்ட்டுடைய இமெயில் அட்ரஸ், என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தா எங்களுக்கு ஈஸியாக உங்கள் கிட்டோடைய டீட்டெயில்ஸ் எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் எங்கள் அந்த இமெயிலை கொடுத்து நீங்கள் டீட்டெயிலாக அந்த இஷ்யூ எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. மறக்காமல் நீங்கள் பேரண்ட் போர்ட்டலில் லாகின் பண்ணி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் அப் டு டேட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பேமெண்ட் கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இந்த ஜூலை மாதத்துலேருந்து ஸ்டூடெண்ட்டுக்கு இமெயில் அட்ரஸ் க்ரியேட் பண்ணுறது, அவங்கள கூகுள் கிளாஸ் ரூமில் ஆன்போர்ட் பண்ணுறது, கரெக்டான கிளாஸுக்கு வந்து அவங்கள மேப் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குங்க. எல்லாமே ஒன் ஸ்டாப் நீங்கள் பேரண்ட் போர்ட்டல் போனீங்கன்னா உங்களோட current up to date information வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பழைய மாணவர்கள் உங்களுடைய வகுப்பு குழுக்களிலையும் இதை பகிர்ந்துக்கோங்க. புதிதாக இணைஞ்சவங்க அவங்களுடைய நண்பர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கங்க.